ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அசுர வேகத்தில் உன்னை தேடி ஒரு வாழ்க்கை வரப்போகின்றது. உன்னை தேடி உனக்கான ஒரு உறவும் வரப்போகின்றது தங்கமே. வாழ்க்கையில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை எங்கனம் நான் ஏமாற்றுவேன் தங்கமே. உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி நான் தராமல் இருப்பேன்? அதனால்தான் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த உறவை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். அசுர வேகத்தில் அந்த உறவு உன்னிடம் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த உறவு உன்னுடைய துணைதான் தங்கமே. நீ உயிருக்கு உயிராக நேசித்த உன்னுடைய மனதில் நினைத்து கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு உறவைத்தான் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். வாழ்க்கை ஆனது எவ்வளவு வலிகளை தந்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் தரும். இழந்ததை நினைத்து கவலை கொள்ளாதே. இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. வலிகளை மறந்து வாழ பழகு, சிந்தித்து செயல்படு. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே தங்கமே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழி போக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன்னுடைய துணை நீ மட்டுமே. அதனால் யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நான் இருக்கின்றேன், அது போதாதா தங்கமே? உன் உயிருக்கு உயிரான துணையும் உன்னோடு தான் இருக்கின்றார். உன்னையே நினைத்து கொண்டு தான் இருக்கின்றார். அவர்தான் உன்னுடைய வாழ்நாள் வரை கடைசி வரை வரப்போகும் ஒரு உன்னதமான உறவு. உனக்கு என்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப் போகின்றது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. நீ நேசித்த உன் உறவுடனே மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உன் கனவு, லட்சியம், ஆசை அனைத்தும் நிறைவேறும் நாள். உனக்கு வழித்துணையாக நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.